11.4% வாக்கு தாமரையில அண்ணாமலை எடுத்து காட்டியிருக்கிறாரு. இது தமிழ் மண்ணிலே அச்சீவ்மெண்ட் ஓட்டு. இந்த அச்சீவ்மெண்ட்டை வேற எந்த பாஜக தலைவரும் தமிழகத்துல எடுக்கல. பாஜகவுக்குள்ள சீட்டை குறைக்கிறதுக்கு லாபி பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நயினார் நாகேந்திரன் பலியாயிடக்கூடாது. காங்கிரசுக்கு 20 சீட் ஆஃபர் பண்ண மாதிரி ஆஃபர் பண்ணலாங்கிறத நடக்காது மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி. ராமதாஸ் சில ரேகைகளை காட்டியிருக்கிறாரு. சீமான் தனிச்சுதான் போறாரு. அது மட்டும் இல்ல, ராமதாஸ் பெரிய அளவு பொழுந்திருக்கிறாரு. அப்ப இந்த டேட்டாவின் அடிப்படையில நீங்க இந்த சீட்டை எடுத்து வைக்கணும் எடப்பாடி பழனிசாமின்னு அண்ணாமலை அனுப்பி 1 to 1 Edappadi வச்சு முகத்துக்கு நேரா 2029 மோடி வெற்றி தான் எனக்கு முக்கியங்கிறத நான் தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டு தான் போறேன். I am not bothered about Tom Dick and Harry or anybody.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித்துடிப்பு.
சார், இப்போ வந்து நம்ம அண்ணாமலை அவர்களை பற்றி பேசுனீங்க. அண்ணாமலை அவர்களை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் சைலன்சிங் அண்ட் சைட்லைனிங் பண்ணியிருக்காங்க இந்த எலெக்ஷன் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸ்க்காகன்னு சொல்லிட்டு ஒத்துண்டா கூட, இந்த ரன் டு the elections அவரோட ரோல் எப்படி சார் இருக்கும்? பெருசா இருக்குமா? இல்லாட்டி இந்த அலையன்ஸ் இப்போ வந்து வந்ததுக்கும் அதுக்கும் அவரை வந்து கழட்டி விட்டுருவாங்களா? அது ஒரு பயமாவே இருக்கே சார்.
பயப்படுறதுக்கு ஒண்ணுமில்ல. 11.4% வாக்கு தாமரையில அண்ணாமலை எடுத்து காட்டியிருக்கிறாரு. இது தமிழ் மண்ணிலே அச்சீவ்மெண்ட் ஓட்டு. இந்த அச்சீவ்மெண்ட்டை வேற எந்த பாஜக தலைவரும் தமிழகத்துல எடுக்கல. இதுல அடுத்தபடியா என் மதிப்புக்குரிய பெரிய தியாக வரலாறு கொண்ட இல கணேசன்ஜி, தியாக வரலாறு கொண்ட இல கணேசன்ஜி தான் நடராஜனை மோடிக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது புரோக்கரா செயல்பட்டாருங்கிறதை நான் ஆணித்தரமா அடிச்சு சொல்லுவேன். இதுதான் ரவீந்திரன் துரைசாமி. மிகப்பெரிய தியாக வரலாறு கொண்டவர் இல கணேசன்ஜி. இந்த கட்சிக்கு ஆட்சிக்கு வருமா, எம்பி ஆகலாமா, எம்எல்ஏ ஆகுமான்னு எல்லாம் எந்த இதுவும் இல்லாத போது நாட்டுப்பற்றுல ஒரு தியாகம் பண்ணவர் இல கணேசன்ஜி. அதையும் நான் ஒத்துக்கிட்டு பேசுறேன். அந்த இல கணேசன்ஜி தலைமையில 7% வந்தது, கூட்டணியா வந்தது, திமுக கூட்டணியில வந்தது. பொன் ராதாகிருஷ்ணன் 5.5% திமுக இல்லாம அண்ணா திமுக இல்லாம எடுத்து காட்டினாரு. அப்ப தேமுதிக 5.5%, மதிமுக 3.5%, ஈஸ்வர அண்ணன் சுமார் 1%. இந்த 10% வாக்குகள் இல்லாமலே பாஜக தாமரைய 11.4% அண்ணாமலை கொண்டு போயிட்டாரு. இது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். தமிழ்நாட்டுல பாஜகவின் முகம் அண்ணாமலைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் Tamilisai, CP Radhakrishnan, yes Maharashtra governor CP Radhakrishnan, then Ila Ganesanji அவரும் கவர்னரா இருக்கிறாரு. முன்னாள் கவர்னர் தமிழிசை, கவர்னர் பதவி இல்லாம கட்சி பதவியில இருக்கக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணன், மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன், இவங்க எல்லார் சாதனையை விட மிகப்பெரிய சாதனையை அண்ணாமலை செய்தவர். அந்த சாதனைங்கிறது 11.4% வாக்கு தாமரையில வந்தது. இந்த வாக்குக்குரிய சீட்டுகளை எடப்பாடி பழனிசாமி கிட்ட பெற வேண்டிய கடமை நயினார் நாகேந்திரன் அவர் தலைவராக உள்ள காலத்துல அவருக்கு இருக்குது. சில சுத்தி இருக்கக்கூடிய ஜால்ராக்கள், எடப்பாடியின் கைக்கூலிகள் வந்து பாஜகவுக்குள்ள சீட்டை குறைக்கிறதுக்கே லாபி பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நயினார் நாகேந்திரன் பலியாயிடக்கூடாது. இந்த இடத்துக்குள்ள Annamalai யும் இருந்து ஏரியா வைஸ் எடப்பாடிக்கு பலகீனத்தை சொல்லி அந்த சீட்டை பெற வேண்டிய கடமை Annamalai க்கும் இருக்குது. Annamalai தான் மக்களவையில பெற்ற ஓட்டு ஒன் டைம் ஓட்டா போயிடக்கூடாது. அது சட்டமன்றத்திலும் 10% மேல பாஜக வரணும். அதை Annamalai அந்த சீட்டை வாங்குறதுக்கு Annamalai யும் பேச்சுவார்த்தை குழுவுல 1 to 1 Edappadi கிட்ட கை நீட்டி முகம் காட்டி, நீங்க சீமானோட கீழே போயிருக்கீங்க மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி, நீங்க உங்களுக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது, சீமானுக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது, சீமான் 3வது வந்திருக்கிறாரு, நீங்க 4வது போயிருக்கீங்க. இடைத்தேர்தலில் ஜெயலலிதா அம்மையாரோ எம்ஜிஆரோ இந்த அளவுக்கு மோசம் போனதில்லை, நீங்க நாம் தமிழர் சீமானுக்கு கீழே 3வது போயிருக்கீங்க. புதுச்சேரி அதிமுக முதல் முதல் வெற்றி பெற்ற ஒரு பகுதி, அங்க நீங்க நாம் தமிழர் சீமானுக்கு கீழே 4வது போயிருக்கீங்க. உங்களுக்கும் PM candidate கிடையாது, சீமானுக்கும் PM candidate கிடையாது. என்னமோ பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேறங்கிற சொதப்பல் சொத்தை சத்தில்லாத சொத்தை வாதத்தை வைக்காதீங்க. உங்க விஷயத்துல அது பொருந்தாது. நீங்க 10.5க்காக சேலத்துல 38 எடுத்தவங்க திருநெல்வேலியில 8 தான் எடுத்திருக்கீங்க. நீங்க விழுப்புரத்துல 36 எடுத்தவங்க தேனியில 13 தான் எடுத்திருக்கீங்க. சிதம்பரத்துல 35 எடுத்தவங்க ராமநாதபுரத்துல 9 தான் எடுத்திருக்கீங்க. மதுரையில சீனிவாசன், ப்ரொஃபசர் சீனிவாசன் கிட்ட 3வது போயிருக்கீங்க. கோயம்புத்தூர்ல என்கிட்ட 3வது போயிருக்கீங்க. இது வெறும் பார்லிமெண்ட் மட்டும் இதை சப்பக்கட்டு கட்டி பாஜக இங்க ஊத்தி மூடிக்கிட்டு குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு 29ல காங்கிரஸுக்கு 20 சீட் ஆஃபர் பண்ண மாதிரி ஆஃபர் பண்ணலாங்கிறத நடக்காது மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி. Ravindran Duraisamy போன்ற மோடி லாயலிஸ்ட் எவ்வித பதவியோ எதுவுமே எதிர்பார்ப்பின்றி, ஏன்னா எனக்கு எதிராக பிஎம்ஓல 1000 புகார் சொல்லிட்டு இருக்கானுங்க, ஹோம் மினிஸ்டர்கிட்ட எனக்கு எதிராக புகார் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. நாங்க அதெல்லாம் இல்ல, மோடிஜிக்காக நாங்க ஒர்க் பண்றோம், டேட்டாவை எடுத்து கொடுக்குறோம். இந்த டேட்டாவின் அடிப்படையில நீங்க இந்த சீட்டை எடுத்து வைக்கணும் எடப்பாடி பழனிசாமின்னு Annamalai அனுப்பி 1 to 1 Edappadi வச்சு முகத்துக்கு நேரா உங்க பலகீனத்தை மறைக்க பார்க்காதீங்க எடப்பாடி பழனிசாமி, கைக்கூலிகளை வச்சு உங்க பலகீனத்தை மறைக்க பார்க்காதீங்க எடப்பாடி பழனிசாமின்னு Annamalai க்கு சர்வீஸ டெல்லி பாஜக பயன்படுத்தணும். மோடி பயன்படுத்துவார் நம்புறோம், அமித்ஷாவும் பயன்படுத்துவார் நம்புறோம். நயினார் நாகேந்திரன் சகோதரர் இதுல அவரே முயன்று Annamalai இருந்தாதான் எனக்கு டஃபா பார்கெயின் பண்ண முடியும், பார்கெனிங் இதுக்கு சகோதரர் Annamalai வேண்டும், என்னால நான் கோட்டை விட்டுருவேன்னு அச்சமா இருக்குன்னு அவரே இது பண்ணணும். இல்ல இந்த கருத்துக்களை வச்சு நயினார் நாகேந்திரன் வாங்க முடியும்னா அவரே இதை வாங்கலாம்.
ஏன் சார், ரெண்டு விஷயம் நம்மளுக்கு கிளியரா இப்ப தெரியுது சார். ஒன்னு, டிஎம்கே அலைன்ஸ் இன்டாக்டா இருக்கு, எதுவும் மாற்றம் இல்லை. சீமான் சார் அறிவிச்சிட்டார் மே 18 அன்னைக்கு, நான் தனிச்சு தான் 234 போட்டி போட போறேன் அப்படின்னு. மீதி இருக்கிறதுலாம் ஒரே குழப்பமாவே இருக்கே. இவங்களோட அவர் சேருவாங்களா? லைக் இப்ப ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்துருச்சு, அது உள்ள பிஎம்கே வருமா, தேமுதிக அது உள்ள வருமா, இல்ல தேமுதிக வந்து டிஎம்கே அலைன்ஸ் போகுமா, புதிய தமிழ் இங்க போயிடுமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸ்ட் ஸ்டேட்டாவே இருக்கு. உங்களோட கணக்கு என்ன, அது எப்படி போய் முடியும் அந்த தேர்ட் அண்ட் ஃபோர்த்?
இந்த இடத்துலதான் ரங்கராஜ் பாண்டே சொல்றேன், ஜேவிசி ஸ்ரீராம் சொல்றேன், இந்தியா டுடே மணி சொல்றேன், சீமான் விஜய தட்டி தூக்கி விஜயால சீமான் லாபம் அடையக்கூடிய இடம்.
ஓகே, புரியுது.
புரியுதா நான் சொல்றது? அவங்களுக்கு தான் கேட்கிறேன், சரியா சரவணனுக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஸ்ரீதரன்.
சரியா சரவணனுக்கு நான் சொல்றதை புரிஞ்சுக்க முடியும்னு எனக்கு தெரியும்.
ஸ்ரீதரன், ஸ்ரீதரன்.
அவங்கள என்லைட்டன் பண்ணக்கு தான் கேட்கிறேன்.
ம்.
சீமான் கிறிஸ்டல் கிளியரா கிளாரிட்டியோட நிற்கிறாரு. புரியுதா ரங்கராஜ் பாண்டே? புரியுதா ஜேவிசி ஸ்ரீராம்? புரியுதா இந்தியா டுடே மணி? புரியுதா தமிழா தமிழா பாண்டியன்? புரியுதா திருச்சி சூர்யா? புரியுதா எக்ஸ் ஒய் செட்டு சீமான கலாச்சவங்க 500 கோடி வாங்கிட்டு பாஜக கூட போறாங்க, 1000 கோடி வாங்கிட்டு அதிமுக கூட போறாங்கன்னு சொல்ல எல்லாத்துக்குமே கேட்கிறேன். சீமான் கிளாரிட்டியோட இருக்கிறாரு. விஜய் என்ன கிளாரிட்டி இருக்குது? இந்த இடத்துலதான் சீமான் தினகரனையும் கமலஹாசனையும் 2021 தாண்டினாரு. மக்கள் மத்தியில ஒருத்தர் தெளிவா நிக்கணும், கிளாரிட்டியா இருக்கணும். இவன் நான் அரசியல இருப்பானா மாட்டானாங்கிறதுல குழம்ப கூடாது. தனிச்சு போட்டியா கூட்டணியாங்கிறதுல கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிருந்தா மக்கள் எப்படி உங்களை நம்புவான்? அதனாலதான் என்னோட நண்பர் ஒட்டஞ்சத்திரம் ஜெயமோகன் சொல்றாரு, விஜய்க்கு ஓட்டு போடலான்னு சொன்னவன்லாம் விஜய் குழப்பவாதியாட்டும் வேஸ்ட் ஆட்டும் இருக்கிறான், தெளிவில்லை, கிளாரிட்டியோட கூடிய சீமானுக்கு ஓட்டு போடலான்னு இப்ப சொல்றாங்கிற கருத்தை ஜெயமோகன் முன்வைக்கிறாப்புல.
கரெக்ட்.
சோ புதிய சக்தியாட்டு காட்டப்பட்ட விஜய் வந்து கிளாரிட்டி இல்லாதனால அது சீமானுக்கு லாபம். அடுத்தால பிரேமலதா அம்மையார் அவங்க ராஜ்யசபா எதிர்பார்க்கிறாங்க.
கரெக்ட்.
அவங்களுக்கு எடப்பாடி ராஜ்யசபா கொடுக்கறதா நியாயம். கண்டிப்பா எடப்பாடி கொடுக்கணும். ஏன்னா 4-5% வாக்கு அவங்களுக்கு டிரான்ஸ்பர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை மதிச்சு கொடுக்கணும். அல்லது நான் சொன்ன மாதிரி எடப்பாடி 19.4ங்கிறது 15க்கே போயிருப்பாங்க.
15.
கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி தான் போயர், ஒட்டர், தொட்டிய நாயக்கர், நாயுடு, கவரா நாயுடு, இப்படி பல தேவாங்கர் செட்டியார், 24 மலை செட்டியார்னு தெலுங்கு தாய்மொழி சமூக வாக்காளர்கள் மட்டுமின்றி பரவலா கேப்டன் விஜயகாந்த் மேல படுத்தல் கொண்ட சாட்சியங்கள் பலரெல்லாம் வந்ததுதான் காரணம்.
கரெக்ட். ஆமா. விருதுநகர்ல என்ன மாதிரியான ஃபைட்டு, சரியான ஃபைட்.
அப்போ அது கொடுக்கணும், கொடுக்காரா என்னவான்னு தெரியல. அதை அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இப்போ. அடுத்து அவங்க சட்டமன்றத்துல பாஜக பெரிய ஃபோர்ஸ் இல்லைன்னு கருதுறாங்க.
ஓகே.
இதுதான் ஒரு இது.
ஓகே.
அதே மாதிரி ராமதாசுக்கும் இந்த எண்ண ஓட்டம் இருக்கு.
ஓகே. அவங்களுக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்குன்பாங்கல்ல.
இது வந்து
எப்படியும் திமுக அணி, இப்போ தேமுதிகவுக்கு திமுக அணி இருக்கு ஒரு ஆப்ஷனா. ராமதாஸ் சாருக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு? எப்படியும் அங்கேருந்து விடுதலை சிறுத்தைகள் வரப்போறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப ஆப்ஷனே இல்லையே ராமதாஸ் சாருக்கு.
ராமதாசுக்கு ஆப்ஷன் இல்லை, நான் மறுக்க வரல.
ம்.
ஆனா அதை வந்து அன்பு தம்பி மு க ஸ்டாலின் சொல்றாரு.
ம்.
2017ல இருந்தே நீட்டு சாவுகள் இருக்குன்னு எடப்பாடி அடிக்கிறாரு.
ம்.
அப்ப ஆப்ஷன் இருக்கா இல்லையாங்கிறது வந்து நீங்களும் நானும் முடிவு பண்ண முடியாது. Will Power உள்ள டாக்டர் ராமதாஸ் தான் ஆப்ஷனை நோக்கி நிற்கிறாரு.
right. ஓகே.
என்ன ஆப்ஷன் அவர் எடுப்பாருன்னு தெரியாது.
ம்.
சீமான் ஆப்ஷனை ராமதாஸ் எடுத்தாரு. நிழல் பட்ஜெட் இதெல்லாம் கொடுத்தாரு. இதெல்லாம் ரங்கராஜ் பாண்டே எல்லாம் அறிவு நாணயமற்றவர், இதை பற்றி பேசவே இல்லை ரங்கராஜ் பாண்டே.
ராமதாஸ் சீமான் ஆப்ஷன் எடுக்காருங்கிறத பற்றி ரங்கராஜ் பாண்டே பேசவே இல்லை. இந்தியா டுடே மணி பேச மாட்டாரு, அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. ரங்கராஜ் பாண்டே பேசியிருக்கலாம். பட் சீமான் 234 தான் போறாரு. பட் ராமதாஸ் மாநாட்டுக்கு ஒரு அழைப்பு கொடுத்தாரு, சீமான் ஒரு பெரிய வாழ்த்தை கொடுத்தாரு. சோ இந்த இடத்துக்குள்ள கடைசி நேரத்துல சீமான சிஎம்ஆ சொல்லி கூட ராமதாஸ் ஒரு ஆப்ஷனை எடுத்துடலாங்கிறதுக்கு ராமதாஸ் சில ரேகைகளை காட்டியிருக்கிறாரு.
ரைட்.
சீமான் தனிச்சுதான் போறாரு.
ம்.
அது மட்டும் இல்ல, ராமதாஸ் பெரிய அளவு புகழ்ந்திருக்கிறாரு.
ம்.
அப்ப ராமதாஸுக்கு ஆப்ஷன் இல்லைன்னே சொல்லிட முடியாது. சிஆர் பாஸ்கரன் பலன் நிரூபிக்காத விஜய் கிட்ட 50-50ன்னு ஒரு ஆப்ஷனை எடுக்கிறதுக்கு இருக்கிறாரு. அதுல பாமகவோட சாதனைகள் மத்திய அமைச்சர்ல இருந்தது எல்லாமே அவர் பட்டியலிடுறாரு. சோ ஆப்ஷன் இல்லைன்னு ராமதாஸ take it or leave it offer Ramadoss கொடுத்துட முடியாது.
ஓகே. அப்போ இபிஎஸ் ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்குமே என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு? அவங்க வேற வழியே இல்லையே, என்டிஏல தான் இருக்கணும். அப்ப குடுக்குற சீட்டை வாங்கிட்டு.
டிடிவி அதுல குழம்பி, டிடிவி சரியான ஜட்ஜ்மெண்ட் இல்லாம குழம்பிட்டாரு. இப்ப கரெக்டா போறாரு.
ஓகே.
ஆரம்பத்துல சரியான ஜட்ஜ்மெண்ட் இல்லாம கொஞ்சம் அவசரப்பட்டு குழம்பிட்டாரு.
ஓகே.
என்டூரன்ஸ் is virtual பொலிட்டிக்ஸ்னு தெரியாம குழம்பிட்டாரு.
ஆ.
இப்ப ரொம்ப கரெக்டா சகோதரர் டிடிவி போறாரு.
Okay. Okay. Ah.
Panneerselvam nobody is taken for கிராண்டட்னு ரொம்ப தெளிவா இண்டோ பாக் வார்ல இந்திய ராணுவம் தான் சொன்னாரு. மோடிஜியை புகழ்ந்த எடப்பாடி பழனிசாமி முகத்துல கரிய பூசிக்கிட்டாரு கனிமொழி மூலமா. அவரு ரொம்ப தெளிவா நான் I'm not taken for கிராண்டட்னு இந்திய ராணுவம்னு தான் ஓபிஎஸ் சொன்னாரு. வரலாற்றிலே எடப்பாடி கரிய பூசிக்கிட்டு ஓபிஎஸ் கரெக்டா பொலிட்டிக்ஸ் பண்ண இடம் இது.
Okay sir.
இன்னைக்கு வந்து கருத்து கணிப்புகள்லாம் பெரிய வியாபாரமா போயிட்டு, அக்குமுலேட்டிவ் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸா போயிட்டு.
ம்.
நான் என்னை பொறுத்தளவுல நாணயமா நேர்மையா ஒரு தாழ்நிங்க நாடார் தொண்டை நாட்டு மோடி 2029 இங்க ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் நான் பாடுபடுறேன். இதை நான் ஓப்பனா டிக்ளேர் பண்ணிட்டேன். அதே மாதிரி தங்களோட நோக்கம் என்னன்னு எனக்கு ஸ்டாலின் மேல உள்ள வன்மமும் காழ்ப்புணர்ச்சி தான் நோக்கத்தை டிக்ளேர் பண்ணிட்டு ரங்கராஜ் பாண்டேயும் ஜேவிசி ஸ்ரீராம் பேசினா you people are ஆனஸ்ட்னு நான் பாராட்டிடுவேன். முகமூடி போட்டுக்கிட்டு செயல்படக்கூடாது. நான் எனக்கு மோடி தான் முக்கியம், 2029 மோடி வெற்றி தான் எனக்கு முக்கியங்கிறத நான் தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டு தான் போறேன். I am not bothered about Tom Dick and Harry or anybody.
ம்.
மோடியை நம்பி தான் நான் என்னோட களத்தை நான் அமைச்சிருக்கிறேன்.
ம்.
அடுத்து நான் வந்து 10 கேட்டு நான் சொல்றது சரியா இருக்கணும்னு கருதுறேன். அதனாலதான் தமிழ்நாட்டுல 35 தொகுதி திமுக அணி ஜெயிக்கணும்னு சொன்னேன். 4ல போட்டின்னு சொன்னேன். அண்ணாமலை ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஜெயிப்பாருன்னு எங்கேயும் சொல்லல. கனிமொழி பிரச்சாரம் பண்ணும்போது அவங்கள காயல்பட்டத்துல பார்க்கும்போது கனிமொழிகிட்ட நான் சொன்னதை 50% மேல நீங்க எடுப்பீங்க, மற்ற 3 பேருக்கும் டெபாசிட் போயிரும்.
கரெக்ட்.
அண்ணாமலை ஏயா இவரு வேலுமணியார் ரெண்டாவது இடம்னு சொல்லும்போது போலரைசேஷன்ல அண்ணாமலை ரெண்டாவது வந்துருவாரு, ஜெயிக்க மாட்டார் அண்ணாமலைங்கிறத கனிமொழிகிட்ட நான் சொன்னேன்.
ஓகே.
அதுல இது உமரி சங்கர், அனிதா ராதாகிருஷ்ணன் மத்திய அமைச்சரெல்லாம் இருந்தாங்க.
ம்.
அப்பதான் அவங்க முன்னாடி தான் அதை சொல்லிட்டு வந்தேன்.
ஓகே. ம்.
அதே மாதிரி யூபியில முலாயம் சிங் யாதவுக்குள்ள எதிர்ப்பு அகிலேஷ் யாதவுக்கு இல்லைங்கிறத மோடிக்கு தெளிவாகவே எங்க டீம் வந்து தெரிவிச்சிருந்தோம். அது உண்மைன்னு மக்களவை தேர்தலில் நிரூபணமாச்சு. மீண்டும் சொல்றேன், கலைஞர் கருணாநிதிக்குள்ள எதிர்ப்பு மு க ஸ்டாலினுக்கு இல்ல. குறிப்பா இந்து நாடார்கள் வந்து மோடியை ஆதரிச்சவங்க ஸ்டாலினுக்கே வாக்களிப்பதற்கும் பல ஊர்கள்ல தயாரா இருக்கிறாங்கிறதான் இங்க கண்கூடா எனக்கு வரக்கூடிய ரிப்போர்ட்டு. அதே வேளையில பிராமண சமுதாயமும் கலைஞரை எதிர்த்தது மாதிரி இந்துக்களும் கலைஞரை எதிர்க்கிற மாதிரி ஸ்டாலினை எதிர்க்கலைங்கிறதான் உண்மை. இதெல்லாம் நான் வந்து கரண்ட்ல இருந்து உண்மையை சொல்றேன். எப்படி 2024 நான் சொன்னது 10க்கு 9 சரியாச்சோ, அதே மாதிரி 26ல நான் சொன்னது சரியா வருங்கிற அடிப்படையில நான் சொல்றேன். எனக்கு அந்த ப்ரெடிக்டிங் ஸ்கில் இருக்கு, கெப்பாசிட்டி இருக்குன்னு தாமோதரதாஸ் நரேந்திர மோடிக்கு மிக நன்றாக தெரியும்.
Okay sir, thank you so much for your time sir.
ரொம்ப thanks sir.
Thank you Mahesh. Thank you.
Thank you sir.
Yeah.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். 220 ஏக்கர். இங்கதான் 2,20,000 சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய 2025க்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று 1 லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கு. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் இங்கே தங்கியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஷிஃப்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு L&T நிறுவனம் தான் இதை வந்து கட்டுறாங்க. L&T நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை L&T நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. இந்திய இராணுவத்துல சூப்பரண்டிங் இன்ஜினியரா இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியரா இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பார்வையிடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்ப சந்திச்சு தான் வந்தோம். அதனால அற்புதமா இங்க பணி நடந்துட்டு இருக்கு. இதுல எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பா மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்க வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்றாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும்.
இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான, ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸு. இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. 220 ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா 3 கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி, வணக்கம்.